Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா சிவகுமார்ட்ட நின்னுகிட்டு சௌந்தர்யா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க வந்து அவங்களுக்காக கேம் ஆடவே இல்லையா, மத்தவங்களுக்காக தான் கேம் ஆடுறாங்களாம். அவங்கள பொறுத்தளவுல ஜாக்லினை முதல்ல இருந்தே பிடிக்குமா, அதனால ஜாக்லினுக்காக கேம் ஆடுறேன், என்னோட கேமை நான் ஆட மாட்டேங்கிறேன். நேத்து நடந்த டாஸ்க்ல கூட என்னோட பொம்மையை எடுக்கணும்னு நான் யோசிக்கவே இல்லை, ஜாக்லினுக்காக மட்டும்தான் நான் விளையாண்டேன், எதுக்காக நான் இப்படி இருக்கேன் அப்படிங்கிறதே தெரியல, என்னை பத்தி நான் யோசிக்கவே மாட்டேங்க, மத்தவங்களுக்காக மட்டும்தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா வந்து உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா எப்படிமா வேற லெவல்ல டிராமா போட்டியம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, நேத்துக்கான அந்த பொம்மை டாஸ்க்ல சௌந்தர்யா பண்ணது புல்லிங் தான், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. அதாவது பொம்மையோட மஞ்சரி, ஜாக்லின், அன்ஷிதா இந்த மூணு பேருமே நாங்க பொம்மையை வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா போக வேண்டிய அவசியமே கிடையாது. போறது மட்டும் இல்ல, மஞ்சரி கிட்ட பேசுறாங்க, நீ பொய் சொல்ற, பித்தலாட்டம் பண்ற அப்படிங்கிற மாதிரி மஞ்சரிய ட்ரிகர் பண்றாங்க. உன்கிட்ட நான் பேசவே இல்லை, நீ எதுக்காக வர்ற அப்படின்னு மஞ்சரி சொல்ற நேரங்களை கூட நான் அப்படிதான் பேசுவேன், நீ வாயை மூடு, நீ எல்லாம் வாயையே திறக்காத, உன் பேச்சை கேட்டாலே எனக்கு இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிற அளவுக்கு கேவலமா ட்ரிகர் பண்ணது சௌந்தர்யா தான். அந்த இடத்துல மஞ்சரி திரும்பவும் சொல்றாங்க, ஏமா இந்த பிரச்சனைக்கு உனக்கும் சம்பந்தமே கிடையாது, நீ தான் கேம்லயே இல்லையே, மறுபடியும் எதுக்காக நீ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் போது கூட நீ எல்லாம் பேசவே செய்யாத, நீ பேசுனா எனக்கு இரிட்டேட் ஆகுது, வாயை மூடு, நீ வாயை திறந்தாலே பொய்யா தான் பேசுவ, நம்ம ஏதாவது பேசுனா நெஞ்சில் அடிச்சுப்ப அப்படிங்கிற மாதிரி நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு சௌந்தர்யா பண்ணதெல்லாம் கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு இந்த அம்மாவை பொறுத்தளவுல மத்தவங்களை ட்ரிகர் பண்றதா இருக்கட்டும், இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், இல்லனா மார்க் பண்றதா இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து இந்த அம்மா எல்லாரையும் கேவலப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. இந்த அம்மாவுக்கு எதிராக யாரு பேசினாலும் இந்த அம்மா வந்து அழுது டிராமா போடுவாங்க. இந்த வாரத்தை பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு எதிராக யாருமே பேசல இதுவரையா. அதனால அவங்களே தனியா உட்கார்ந்து அழுதிக்கிறாங்க, நான் ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்றேன், நான் எனக்காக யோசிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி புலம்பி இருக்காங்க. ஏமா உன்னோட டிராமாவை நிப்பாட்டுமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜெஃப்ரி மடியில போய் படுக்க போற, அவன் உட்கார்ந்து தடவ போறான், இதை தான் நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வேற ஒண்ணும் நீ புதுசாலாம் எதுவும் பண்ணி கிழிக்கல. உன்னை பொறுத்தளவுல உனக்கு சிம்பத்தி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல இடங்கள்ல நீயா தான் பிரச்சனையை கிரியேட் பண்ற, உன்னை தேடி எந்த பிரச்சனையுமே வரல, உனக்கான பிரச்சனைகளை நீ தான் உண்டு பண்ற. யாரு கூட சண்டை போடணும்னு நினைக்கிறியோ அவங்களை இரிட்டேட் பண்ற, ட்ரிகர் பண்ற, மார்க் பண்ற, எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா இதுல கோபம் அடைகிற அந்த நபர் வந்து உங்ககிட்ட சண்டை போடுறாங்க, உடனே என்ன அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து அழுது சீன் கிரியேட் பண்ற. அதை தான் முதல் வாரத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுலயே பட்டு கேவலமா கேம் ஆடுறது அப்படின்னா அது சௌந்தர்யா தான். மத்தவங்க எல்லாருமே அவங்களுக்கு வர்ற பிரச்சனைகளை சமாளிக்கிறாங்க, ஆனா இவங்களை பொறுத்தளவுல தனக்கான பிரச்சனைகளை அவங்களே கிரியேட் பண்ணி அதுல ஒரு டிராமா பண்றாங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யா உண்மையாவே நட்புக்கு உண்மையா இருக்கிறாங்களா? வாய்ப்பே இல்லப்பா.
முதல் வாரத்துல ஜாக்லின் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க. வீக்கெண்ட் எபிசோட்ல அதே ஜாக்லினை அசிங்கப்படுத்தினாங்க சௌந்தர்யா. ரெண்டாவது வாரம் ஜெஃப்ரியை பொறுத்தளவுல சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட்டா இருந்தாரு. அந்த ஜெஃப்ரிய இவனுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா கூட அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பழி போட்டாங்க. அடுத்ததா சாச்சனா இருந்தாங்க. சாச்சனாவையும் இவ அதிக பிரசங்கி, தேவையில்லாம பேசுறா, மரியாதை கொடுக்க மாட்டேக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க மேலையும் பழி போட்டாங்க. இப்படி சௌந்தர்யாவுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களோட சப்போர்ட்டை தேவையான இடங்கள்ல எடுத்துக்கிட்டு மத்த நேரங்கள்ல அவங்களோட முதுகுல குத்துறது தான் சௌந்தர்யாவோட வேலை அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த சௌந்தர்யா ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.